Hi friends, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி என்னென்னா, எங்கள் ஊரில் வந்து பூரி சாப்பிட போகிறோம். பாருங்க.
রাখে, রাখে। বড়া তুই আটা পিসা বড়া নাই, নিন্দিরলা খাই।
நாங்கள் வந்து பூரி செய்ய போகிறோம். பூரிக்காண்டி மாவு பிசைஞ்சிட்டு இருக்கா என் நாத்தனா, பாருங்கள். இதில் வந்து என்ன மாவுனா, மைதாவும் கோதுமை மாவும் கலந்து।
आटा खान्छ।
कुछ पहनवा पाओ नी? हो गया ना ये? हो गया नहीं, माने दूसरा मिस्टेक
आटा दे, मोटा।
दुबडुगिया होले त नि होबे, मोटा दे।
दरदरिया।
नी होचे तो।
पिसवा होबे, फुटवा होबे। ताले, ताले।
तेल आन मारो।
வேக வச்சிட்ருக்கேன். உருளைக்கிழங்கும் கடலைப்பருப்பும் வந்து போட்டு வேக வச்சிருக்கேன். இது வந்து குழம்புக்கு.
বেশি না দিস।
பூரி மாவு பிசையக்குள்ள வந்து சீனி, உப்பு, அப்புறம் வந்து எண்ணெய் ஊற்றி செய்வாங்க. நான் எப்போதுமே வந்து கொஞ்சோண்டு ரவா கொஞ்சோண்டு போட்டுவேன், ரவா கொஞ்சோண்டு போட்டுவேன். சோடா உப்பு லைட்டாக. அவங்க சோடா உப்பு போட்டாங்க, நான் சோடா உப்பு போட மாட்டேன். அவங்க லைட்டாக சோடா உப்பு போட்டுவாங்க.
সোডা দিলু বে?
हल्का दिन किबा?
ফুলবে।
आरो दिन?
না, বেশি।
कितना खाली?
ফুলবা না, না? হ্যাঁ, ফুলবে বেশি। ঘুমনি বানা, ঘুমনি মুন্ডি খাবি। ঘুমনি মুন্ডি খাবি। এলাও খাবি, মুখ মা কথা ঘুমনি সিলাই না। মোর লেছিস?
பார்த்தீங்கன்னா வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் வந்து கொத்தமல்லி. டே.
কি রে বাবা? ব্যান্ড বাজা না।
ও, উড়ো চাটনি আনগি। বড্ড।
ওখানে সবাই ভালো না দেবা, ভালো ব্যান্ড বাজে না, ফাটাফট খাবো।
ব্যাস, এই কি নি?
হ্যালো। আমার যাব তাকে যাবার ডেট তো নিকলাও। আমার যাবার ডেট তো নিকলাও, কোন দিন যাবে?
এই, ওদি, তোর দিয়ে লাগবে। তোর দিয়ে খালি মা খালি
আমার দিন একটা করে পুরি দি না।
ভান্ডা না, আপনা আপনি ভান্ডা লো যাও।
ভান্ডা আন যা, ভান্ডা, ভান্ডা। হ্যাঁ, দুইটা। হ্যাঁ, দুইটা।
দুইটা।
खाना तभी आर नी खाय, पूरी बनाछि आज 12 बजे खाना। सकालते मोर मार बुद्धिला खुलबे नी, आलार बुद्धि खुलছে।
की खाली? की बुद्धि?
पूरी बनाबे, हिने बनाबे, सकालते।
मोर बाबूजी के, मोर बाबूजी का बनाए, मोर माने ना। को?
उदिनका तो मोर मारा।
ஸோ எல்லாம் பூரி செஞ்சுருக்காங்க, நான் தின்னுட்டு இருக்கேன் பாருங்க. ஸோ எங்கள் வீட்டில் என்னென்ன சாப்பாடுன்னு பாருங்க. அது வந்து பட்டாணி, சுண்டல் பட்டாணி இருக்கும்ல, அது கூட வந்து பூரி மசாலா செஞ்சுருந்தேன். சாக்கான்லே, சாக்கான்லே, மஜா করছে। ওটলা কি বালিছি তুই? দৌড় তামো। ওটলা নি দিবি। বালার সঙ্গে পাবো যেতে পারে।
छुआ সঙ্গে
সাকান দে না, নানি।
খাবো না, সমাপ্ত।
পুরিলা কে বানাইছেন এরকম করে চিন্তা?
என்ன ஃப்ரெண்ட்ஸ், காலைல வந்து பூரி சாப்பிட்டோம். நாத்தனா வந்திருக்கனால, நாத்தனா அவங்களோட அம்மாச்சிலாம் வந்திருக்கனால பூரி செஞ்சு காலைல கொடுத்தேன். எல்லாருமே சாப்பிட்டோம். பூரி செஞ்சு நான் கொடுக்கல. ஸோ நான் ரெடி பண்ணேன், எல்லாருமே செஞ்சு, எல்லாம் சேர்ந்து செஞ்சு எல்லாம் சேர்ந்து சாப்பிட்டோம். ஸோ இன்றைக்கி வந்து மத்தியானத்துக்கு வந்து சிக்கன் செய்ய சொன்னாங்க எங்கள் அம்மா, எங்கள் மாமியார். ஸோ சிக்கன் செஞ்சிட்ருக்கேன். இங்கே பாருங்க, சிக்கன் செஞ்சிட்ருக்கேன். 1 கிலோ சிக்கன் எடுத்து வந்தேன், செஞ்சிட்ருக்கேன். அங்கே அம்மாச்சி சாப்பிட மாட்டாங்க. நாத்தனா சாப்பிடுவான். நாத்தனா, என் தம்பி வந்திருக்கான், நான் ஓப்படியோட தம்பி. ஸோ அவனும் சாப்பிடுவான். அவனுக்காக வந்து சிக்கன் எடுத்து செஞ்சுருக்கேன். ஸோ நமக்கு தான் விருந்தாளி வரல, ஸோ அட்லீஸ்ட் அவங்க விருந்தாளி வரவங்களனாலும் கொஞ்சம் நல்லா கவனிப்போம் அப்படிங்கிறதுக்காக தான். எனக்கு வந்து பிடிக்கும் அவங்களெல்லாம், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்கள வந்து அவங்க பொண்ணு மாதிரி என்னை வந்து பார்த்துக்குவாங்களா, அதனால் வந்து எனக்கு எப்போதுமே ஒரு பிடிக்கும். அவனை வந்து தம்பிங்கிறதும், அவங்க அம்மா அப்பா, அம்மா அப்பாங்கிறதும். அதுக்கப்புறம் வந்து என்னோட ஓப்படியாவோட அம்மாலாம் வராங்களாம், என்ன என் பொண்ணை பார்க்கறதுக்காண்டி வராங்க. ஸோ அவங்களுக்காக வந்து சிக்கன் செஞ்சுருக்கேன். என்னை வந்து ஒரு பொண்ணாக, அவங்க வீட்டு பொண்ணை விட மேலே என்னை மதிக்கிறாங்க, எனக்கு செய்கிறாங்கக்குள்ள நான் வந்து செய்யணும் இல்லையா, ஒரு பொண்ணாக நான் செய்யணும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் வந்து இப்போ சிக்கன் எடுத்து செஞ்சிட்ருக்கேன். வாங்க, எப்படி செய்யணும் பார்ப்போம். அப்புறம் யார் யாரெல்லாம் வரா, எப்படிலாம் சாப்பிட்றான்னு பார்ப்போம், சரிங்களா? இது மிளகாய் தூளெல்லாம் வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் வதக்கிட்டு அரைச்சிட்டு இதில் போட்டிருக்கேன், மிக்ஸ் பண்ணியிருக்கேன்.
வந்து வெங்காயம், தக்காளி, அப்புறம் பட்டை மிளகாய் இதை எல்லாத்தையும் வதக்கிட்டு சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். அரைச்சிட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். இது நல்லா வந்து அந்த பட்டை மிளகாய் வாடை போகிற வரையும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இந்த மிளகாய்த்தூள் கொஞ்சமாக போட்டுக்குவோம், மல்லித்தூள் கொஞ்சம் போட்டுக்குவோம், சரிங்களா? மல்லித்தூள் வந்து பாருங்க, மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம், 1.25 ஸ்பூன் போட்டுக்குவோம். ஏன்னா வந்து கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்குமோன்னு தோணுறதுனால 1.25 ஸ்பூன். அப்புறம் வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் இருக்குது. ஸோ அதில் வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு போடலாம், ரொம்பவும் போடக்கூடாது, போதும். அதுக்கப்புறம் வந்து சிக்கன் மசாலா கொஞ்சமாக போட்டுக்குவோம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து இதை நல்லா கிண்டி விட்டுட்டு தண்ணி ஊற்றிக்க வேண்டியதான். செஞ்சாச்சு.
பிரியாணிக்கா?
பிரியாணினா இப்போ நான்
बिरयानी लागुरी बनाई बोले।
दे बंजम, दे बंजम। साकान ले।
तो निकले मैं घर जाम भात नानी।
भला दिन ना तोर ताने। तोर ताने ना।
लोगी, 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 लोगी ना दिस। এই, केना इति आय।
खाबी मा।
की हो?
झाल पाला एखान खाइले।
किसेर
खाते खाते।
साकान ले ना बंजा।
मानु ना।
तुई दे ना कि। साकान तबे भिडियो ना कोई, भिडियो ना कोई, काटाला बिचि बिचि।
तुई डालो तब ना लेना।
एबार दिम।
तो खा लेना। आरो लेना। भात ले ना नानी।
खाइ नी, बापरे रे, भात तो बड़ बेसी।
खाচ্ছে কি?
भातला तो जानी खाচ্ছে।
पोल्ट्री লাগাচ্ছে? হ্যাঁ, খাবা দে, দে।
देख। नहीं से भातला दिख ना। देख ना। नानी, भातला निकाल, मांस खाबी। देख चल, मांस खाली। अरे, दे, दे।
আরে বাবা।
बाबू।
লাগবে আলাই।
हाजुर कुछु नी हो।
हातखान जान मते गालत पुरबे आर हातखान नी ताले हातखान
खाओ। आई, ये कता भिडियो बना।
तू कान आगे कर कोन से कोबो ना।
खाओ।
बेटा दे खाना।
सुपर।